Hello guys, இந்த உலகம் நிறைய அற்புதமான மற்றும் தனித்துவமான இடங்களால நிரம்பியுள்ளது. அதை நம்ம அன்றாட பரபரப்பான வாழ்க்கையின் காரணமா நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஆனா விஞ்ஞானிகள் நம்ம பூமியை பத்தி மேலும் மேலும் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி செய்யும் போது பல அதிர்ச்சியூட்டும் கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி நம்ம இதுக்கு முன்னாடி கேள்விப்படாத ஒரு தீவு இருக்கு. அங்க இயற்கை பேரழிவு நடந்திருக்கு. இந்த காட்சியை கூகுள் எடுத்து பதிவு செஞ்சிருக்கு. இது போல சைபீரியாவின் அடர்ந்த காட்டுல விமான விபத்து நடந்த இடமாக இருக்கட்டும், இல்ல சகாரா பாலைவனத்தின் நடுவுல கட்டப்பட்ட இந்த சதுர வடிவத்தின் மர்மமாக இருக்கட்டும், இல்ல சோமாலியா கடற்கரையின் தொலைதூர இடத்துல கட்டப்பட்ட ஆயிரக்கணக்கான வண்ணமயமான கிணறுகளாக இருக்கட்டும், சமீபத்துல விஞ்ஞானிகளால் கூகுள் எர்த்துல கண்டுபிடிக்கப்பட்ட பத்து விசித்திரமான இடங்களை பத்தியும் அங்க இருக்கும் மர்மங்களை பத்தியும் இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ பூமியின் பத்து விசித்திரமான இடங்களை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Mysterious sinkholes. சீனாவின் வடமேற்கு பகுதியில செங்ஜின் உய்கூருங்கிற தன்னாட்சி பகுதி இருக்கு. இங்க உங்க கண்ணுக்கு எட்டிய தூரம் வர வெறும் பாலைவனமும் காலியான நிலமும் மட்டும்தான் தெரியும். கூகுள் எர்த்துல தேடும் போது இங்க ஒரு பெரிய ஃபெசிலிட்டி லேப் கட்டப்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா இங்க ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ஃபெசிலிட்டி லேப் இவ்வளவு தொலை தூர பகுதியில் இருப்பது கிடையாது. இங்க ரெண்டு கால்பந்து மைதானங்கள் அளவுக்கு இருக்கும் இந்த பெரிய கற்கள் தான். இந்த கற்கள் முதல் பார்வையில சுமார் நூறு மீட்டர் பெருசாகவும் அவற்றின் நிழல்கள் கீழ் நோக்கி செல்வது போல தெரிஞ்சது. ஆனா இந்த ஃபெசிலிட்டி நிழல்களை பார்த்தா அது முற்றிலும் எதிர் திசையில இருக்கிறது தெரிய வந்தது. இது உண்மையில் ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன் தெரிய வந்தது. இது உண்மையா அவ்வளவு பெரிய கற்கள் கிடையாது. ஆனா ஒரு கால்பந்து மைதானத்தின் அளவுல இருக்கும் ரெண்டு பெரிய சிங்கோல்ஸ், அதாவது புதைக்குழி. இந்த புதைக்குழிகள் சமீபத்துல உருவாக்கப்பட்டனன்னு வரலாற்று செயற்கைக்கோள் படங்கள் வெளிப்படுத்துகின்றன. ஆனா இந்த புதைக்குழி எப்படி உருவானது, இதுக்கு பக்கத்துல ஒரு ஃபெசிலிட்டி லேப் அமைச்சு சீனா இங்க என்ன பண்ணுதுன்னு தெளிவாக தெரியல. The mystery of Iwo Jima island. ஜப்பான்ல இருந்து ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த தனித்துவமான தீவுல ஒரு விசித்திரமான விஷயம் நடந்திருக்கு. ஜப்பானின் தென்கிழக்கு பகுதியில பசிபிக் பெருங்கடல்ல ஐவோஜிமாங்கிற சின்ன தீவு இருக்கு. ரெண்டாம் உலக போரின் போது ஜப்பானும் அமெரிக்காவும் இந்த பகுதியில தான் பயங்கரமா சண்டை போட்டாங்க. அந்த போரின் அறிகுறிகள் இன்றும் கூட இங்கு சிதறி கிடக்கின்றன. ஆனா நான் உங்களுக்கு காட்ட விரும்புறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு செயற்கைக்கோளை பயன்படுத்தி எடுக்கப்பட்ட கூகுள் எர்த் இமேஜை பார்த்தா இந்த தீவின் மேற்கு கடற்கரையிலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் உள்ள கடல் நீர்ல சில கற்கள் இருக்கிறது தெரியும். அதுவே சில மாதங்களுக்கு முன் எடுக்கப்பட்ட புது செயற்கைக்கோள் படத்தை பார்த்தா கடல் உள்வாங்கி முன்பு கற்களாக தெரிஞ்சது உண்மையில் ஷிப்ரெக்ஸ்ன்னு தெரிஞ்சது. அதாவது கடந்த இருபது ஆண்டுகள்ல கரையிலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல நடந்த இரண்டாம் உலக போரின் போது கடலில் மூழ்கிய அமெரிக்க கடற்படையின் கப்பல்கள் தான் இது. இந்த கப்பல்கள் இப்போ கடல் உள்வாங்கியதுனால வறண்ட நிலத்துல வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இங்க கேள்வி என்னன்னா, புவி வெப்பமடைதல் காரணமா உலகின் முழு கடல் மட்டமும் அதிகரிச்சுக்கிட்டு வருதுன்னு விஞ்ஞானிகள் சொல்லும் போது ஐவோஜிமா தீவுல மட்டும் கடல் மட்டம் ஏன் குறைஞ்சிருக்கு? சால்ட் பிட்ஸ். சொமாலியா கடற்கரையில உள்ள இந்த பகுதியை பாருங்க. அங்க நூற்றுக்கணக்கான சின்ன வட்ட வடிவங்கள் இருக்கிறது தெரியும். ஒவ்வொரு வட்டக்குழியின் விட்டம் சுமார் பத்து மீட்டர் மற்றும் அதற்குள்ள வண்ணமயமான நீரும் இருக்கு. இதை பத்தி இன்டர்நெட்ல ஆராய்ந்த போது இது ஒரு இயற்கை நிகழ்வு கிடையாது. இந்த கிணறுகளை உள்ளூர்வாசிகள் இங்க தோண்டியிருக்காங்கன்னு தெரிய வந்தது. இவங்க இப்படி செய்ய ரெண்டு காரணங்கள் இருக்கு. முதலாவதா, கடலின் உப்பு நீர்னால நிலம் கெட்டு விடாம இருக்க நிலத்தடி நீரை நிலத்திற்குள் இப்படி நிறுத்தி வைக்கிறாங்க. ரெண்டாவதா, இந்த மக்கள் இந்த கிணறுகள்ல இருந்து உப்பை பிரிச்சு எடுத்து விற்கிறாங்க. வெப்பமான பகுதியில இருக்கிறதுனால இந்த கிணறுகள் இயற்கையான சால்ட் எவாபரேஷன் குளங்களாக இது செயல்படுகின்றன. மற்றும் மாறுபட்ட பாசி செறிவுகள் காரணமா வெளிர் பச்சை முதல் பிரகாசமான சிவப்பு நிறங்கள்ல இந்த கிணற்றின் தண்ணீர் நிறம் இப்படி தெரியுது. இந்த நிறம் குளங்களின் உப்புத்தன்மையையும் குறிக்குது. இந்த நடைமுறை உள்ளூர்வாசிகள்னால, அதுவும் பெண்களால தலைமுறை தலைமுறையாக அவங்களுடைய முதன்மை வருமானமாக செய்யப்பட்டு வருது. டிசப்பாயின்மெண்ட் ஐலாண்ட். நியூசிலாந்தின் தெற்கே பசிபிக் பெருங்கடல்ல ஆக்லாண்டுங்கிற ஒரு தீவு இருக்கு. இந்த தீவுக்கு பக்கத்துல இன்னொரு தீவு இருக்கு. இதோட பேர் ரொம்ப விசித்திரமானது. ஆமாங்க, இந்த தீவின் பேர் டிசப்பாயின்மெண்ட் ஐலாண்ட். இந்த தீவுக்கு ஏன் இவ்வளவு விசித்திரமான பேர் இருக்குன்னு இன்டர்நெட்ல சர்ச் பண்ணா பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள்ல கடலின் இந்த பகுதியில திமிங்கல வேட்டை ரொம்ப பிரபலமாக இருந்தது. இங்கிலாந்தை சேர்ந்த மக்கள் பசிபிக் பெருங்கடலின் இந்த பகுதியை குறிப்பா அண்டார்டிகாவுக்கு பக்கத்துல வேட்டையாடுவதற்கு வந்தாங்க. பல மாத பயணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் நெருப்பு மூட்டை மரம்னு எல்லாம் தீர்ந்தது. அந்த நேரத்துல இந்த அழகான தீவு தூரத்துல இருந்து அவங்களுக்கு தெரிஞ்சப்போ வேட்டைக்காரர்கள் இங்க போய் ஏன் நம்ம கொஞ்சம் ஓய்வெடுக்க கூடாது மற்றும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை மீண்டும் நிரப்பக்கூடாதுன்னு நினைச்சாங்க. கிட்டத்தட்ட நூறு மைல்கள் பயணம் செஞ்சு இங்க வந்த போது இந்த தீவின் உண்மையான முகம் தெரிந்தது. இங்க ஏரிகள் கிடையாது, நீரூற்றுகள் கிடையாது, மரங்கள் கிடையாது, உணவு கிடையாது. அதுக்கு மேல இங்க குளிர்காற்று ரொம்ப வலுவாக இருந்ததால இங்க வாழவும் முடியாதுன்னு முடிவு பண்ணி இங்க வந்த எவரும் ஏமாற்றத்துடன் தான் திரும்பினாங்க. அதுல இருந்து இந்த தீவுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஐலாண்டுன்னு பெயரிடப்பட்டது. Mysterious square mark. Saudi அரேபியாவில் உள்ள அரேபியா பாலைவனத்தின் மையத்துல ரியாதின் மனித குடியிருப்புல இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவுல ஒரு விசித்திரமான சதுர வடிவம் மண்ணுல இருக்கிறது கூகுள் எர்த் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அது ஒரு பக்கத்துல இருந்து மறுபக்கம் வர நீளம் சுமார் நானூறு மீட்டர் இருந்தது. அதன் ஒரு பக்கத்துல ஒரு நுழைவாயில் வைக்கப்பட்டதை போல தெரிஞ்சது. இது யாரோ ஒரு காலத்துல இங்க வாழ்ந்ததற்கான அடையாளமாவோ இல்ல ஏதோ ஒரு பழங்கால கெஸ்ட் ஹவுஸின் இடிந்து போன படிவங்களா இல்ல வேற ஏதாவதான்னு விஞ்ஞானிகள் ஆராய ஆரம்பிச்சாங்க. இந்த பகுதியின் வரலாற்று செயற்கைக்கோள் புகைப்படங்களை பார்த்தா இது இதற்கு முன்னாடி இங்க கிடையாது.
ஆனா கூகுள் எர்த் மூலம் இந்த இடத்த ஜூம் பண்ணினா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல இந்த இடத்துல இந்த ஸ்கொயருக்குள்ள சில கட்டமைப்புகள் இல்ல பெரிய முகாம்கள் கட்டப்பட்டிருக்கலாம்னு நினைச்சாங்க. ஆனா ஒரு வருடம் முன்பு கூட இங்கே எந்த வகையான தடைகளும் இல்ல. அதாவது இது எதுவாக இருந்தாலும் அது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா இவ்வளவு வெறிச்சோடிய இடத்துல யார் இதை கட்டினாங்க, இது என்னவாக இருக்கும்னு சரியா சொல்ல முடியல. இந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்த டயர் மார்க்ஸை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை எண்ணெய் ஆய்வுக்குழு இங்க வந்திருக்கலாம்னு விஞ்ஞானிகள் முடிவு பண்ணினாங்க. இந்த ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் குழுக்கள் தான் பாலைவனத்துல எண்ணெய் தேடுவதற்காக முகாம்களை அமைச்சு அந்த இடத்துல விஷஜந்துகள் மற்றும் பூச்சிகள் எதுவும் உள்ள நுழைய முடியாதபடி சுற்றி தோண்டி முகாமை அமைப்பாங்க. இந்த இடத்திலிருந்து சிறிது தொலைவில் இது போன்ற மற்றொரு ஸ்கொயர் மார்க்கும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுவும் ரெண்டாயிரத்தி ஏழுல நடந்ததாக தெரிய வந்தது. ஆண்டனோவ் ஏஎன் தேர்ட்டி ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில சைபீரியாவின் பாலைவன காடுகள் வழியா ஒலன்யோக்குங்கிற நதி போகுது. இந்த நதியின் கரையில ஒரு ஏரி இருக்கு. அதோட பேர் ஆக்ஸ்போ. அதாவது முன்பு ஆற்றின் ஒரு பகுதியாக இருந்தது. இந்த ஏரி கூகுள் எர்த்தை பெருசாக்கி இந்த ஏரிக்கு பக்கத்துல பார்த்தா காட்டுக்கு நடுவுல விமானம் ஒண்ணு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது தெரியும். சேட்டலைட் இமேஜ்ல இந்த விமானம் காடுகளின் செடிகளை கிழிச்சுக்கிட்டு விழுந்ததை போல தெரியுது. இந்த விமானம் ட்வின் இன்ஜினை கொண்ட Antonov A N thirty jet. Bureau of aircraft ஆக்சிடென்ட்ஸின் ஆர்கைவ்ஸின் படி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஒரு ஆண்டனோவ் ஏஎன் தேர்ட்டி யாகூட்ஸ்க் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு ஓலனியோக் பறக்க திட்டமிடப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதுல ஆறு புள்ளி அஞ்சு டன் சரக்குகள் மற்றும் ஏழு க்ரூ மெம்பர்ஸ் இருந்தாங்க. ஆனா விமான நிலையத்திலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல இந்த விமானத்தின் எரிபொருள் சீக்கிரமாவே தீர்ந்து போனதால ரெண்டு இன்ஜின்களும் நின்று போனது. பைலட்ஸுக்கு வேற வழி இல்லாம காற்றுல தரையிறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமா இதுல இருந்த எல்லா குரூ மெம்பர்ஸும் இந்த விபத்துல இருந்து தப்பினாங்க. ஆனா விமானம் மிகவும் சேதமடைந்து பழுது பார்க்க முடியாத அளவுக்கு இருந்தது. விபத்து நடந்த நேரத்துல எடுக்கப்பட்ட புகைப்படத்துல விமானத்தின் டெய்ல் எலிவேட்டர் வெட்டப்பட்டிருந்தது. இது சேட்டலைட் இமேஜ்லயும் தெரிஞ்சது. இங்க கேள்வி என்னன்னா, இந்த விமானம் விபத்துக்குள்ளான பகுதியில உள்ள மரங்கள் அனைத்தும் மிகவும் இளமையாகவும் சிறிதாகவும் இருந்தது. அதாவது இந்த மரங்கள் விமானத்தின் வேகத்தை குறைக்கும், ஆனா விமானத்தை கிழிக்கிற அளவுக்கு பெருசு கிடையாது. அப்படின்னா இந்த விமானத்தின் வால் எப்படி கிழிந்தது? லா பால்மா ஐலாண்ட். இயற்கையின் அழகை பார்க்கணும்னா அது ஸ்பெயின்ல உள்ள லா பால்மா தீவை விட சிறந்த இடம் எதுவுமே இல்லை. மேற்கு ஆப்பிரிக்கா கடற்கரையிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவுல அட்லாண்டிக் பெருங்கடல்ல சில தீவுகள் இருக்கு. இது ஸ்பெயினின் நிர்வாகத்தின் கீழ் வருது. லா பால்மா தீவுல சுமார் ஒரு லட்சம் பேர் வசிக்கிறாங்க. பதினேழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் அன்று எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படத்தை பார்த்தா இங்க எல்லாம் சாதாரணமாக தான் இருந்தது. ஆனா ரெண்டு நாட்களுக்கு பிறகு, அதாவது பத்தொன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் அன்று பக்கத்துல இருந்த கும்ப்ரே வேஜா எரிமலை வெடிச்சு நகரத்தின் நிலை இப்படி மாறியது.
முழு நகரமும் எரிமலை சாம்பலின் அடர்த்தியான அடுக்கின் கீழே இன்று வர புதைந்துள்ளது. லா பால்மா தீவை சுற்றியுள்ள மர்மம் முதன்மையா அதன் எரிமலை செயல்பாடாகும். இது எதிர்கால நிகழ்வுகள் பத்தின அறிவியல் ஆர்வத்தையும் கவலையையும் உருவாக்கியுள்ளது. என்னதான் இந்த தீவின் எரிமலை தன்மை பெரிய மர்மம் இல்லைனாலும் ஒரு ஹைப்போதிசிஸ் ரொம்ப காலமாவே இருந்து வருது. அது இங்கே எந்த நேரத்திலும் ஒரு பெரிய சுனாமியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. ஆப்டிக்கல் கேமோஃபிளேஜ் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எடுக்கப்பட்ட யுக்ரைன் ஏர்பேஸின் காட்சி. இந்த சேட்டலைட் இமேஜ்ல நீங்க பார்க்கும் விமானம் Tupolev T U ninety five strategic bomber விமானம். ஆனா இங்க இருக்கும் ஒரு விமானத்துல மட்டும் அதோட ரெக்கையில கருப்பு வட்டங்கள் இருக்கிறது தெரியும். அதே சமயம் அதே இடத்துல ஒரு வருஷம் பழமையான சேட்டலைட் இமேஜை பார்த்தா இந்த கருப்பு வட்டங்கள் விமானத்துல இருக்காது. இது என்னன்னு நீங்க நினைக்கலாம். உண்மையில இந்த சேட்டலைட் இமேஜ் ரஷ்யா யுக்ரைன் பிரச்சனையின் ஆரம்ப நாட்களில் எடுக்கப்பட்டது. விமானத்துல உள்ள இந்த பிளாக் சர்க்கிள்ஸ் உண்மையில பழைய கார் டயர்கள். இவை ஆப்டிக்கல் கேமோஃபிளேஜுக்காக விமானத்தின் மேல வைக்கப்பட்டுள்ளது. டயர்கள் ரப்பர்னால செய்யப்பட்டதுனால ஸ்பை ட்ரோன்ஸ்ல இருக்கும் automated object recognition system signal அனுப்பும் போது அந்த சிக்னல் டயர்களை தாக்கி விமானத்தின் டிஜிட்டல் வடிவத்தை சிதைக்கும். இதனால ட்ரோன்ஸ் மற்றும் ஏவுகணைகள் அதோட இலக்கை அடையாளம் காண்பதை கடினமாக்கும். இந்த காரணம்னால தான் இந்த ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர் மேல இப்படி டயர்கள் வைக்கப்பட்டிருந்தது. லேக் ஓரோவில். இப்போ அமெரிக்காவில் உள்ள ஓரோவில் லேக்கை நோக்கி போவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கலிபோர்னியாவை ஒரு கடுமையான பூகம்பம் தாக்கியது. இந்த பூகம்பத்துக்கு அப்புறம் மர்மமான முறையில ஓரோவில் ஏரி முற்றிலுமா வறண்டு போனது. இதை பார்த்து விஞ்ஞானிகள் வியந்து போனாங்க. அதே சமயம் இந்த ஏரியில மூழ்கி இருந்த பல பொருட்கள் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. இந்த ஏரியின் நீராழம் அறுபத்தஞ்சு அடி. ஆனா ஏரி வறண்ட பிறகு முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் அன்று எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படத்தை பார்த்தா இந்த ஏரிக்குள்ள ஒரு எஸ்யூவி விபத்துக்குள்ளானது தெரிந்தது. இந்த இடம் ஓரோவில் ஹைவேஸுக்கு அடுத்ததாக உள்ளது. இது ஒரு மலைப்பாங்கான சாலை மற்றும் இந்த எஸ்யூவி கிடக்கும் இடத்துல ஒரு கூர்மையான திருப்பம் உள்ளது. இதனால இந்த வாகனம் விபத்துல சிக்கியிருக்கலாம். பின்னர் அதன் இடிபாடுகள் ஏரியின் ஆழத்தில் சிக்கியிருக்கலாம்னு நம்பப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஏரி வறண்ட பிறகு இந்த விஷயம் வெளியே தெரிந்தது. சகாரா டெசர்ட். கூகுள் எர்த்தின் விசித்திரமான இடத்தை பத்தி பேசும்போது எப்படி சகாரா பாலைவனத்தை பத்தி குறிப்பிடாம இருக்க முடியும்? இந்த அழகான புவியியல் உருவாக்கம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கண்டுபிடிக்கப்பட்டது. சகாரா பாலைவனத்துல உள்ள இந்த தொலைதூர இடத்துல மணல் திட்டுகளுக்கு மத்தியில இது அமைந்துள்ளது. அதன் வட்ட வடிவத்தின் காரணமா இது ஆரம்பத்துல ஒரு ஆஸ்ட்ராய்டு இம்பாக்ட் கிரேட்டர் இல்லைன்னா வால்கனிக் கேல்டராக இருக்கலாம்னு விஞ்ஞானிகள் நினைச்சாங்க. ஆனா இது ஒரு ஏன்ஷியன்ட் வால்கனோன்னு பின்னர் நம்பப்பட்டது. கடந்த நூறு மில்லியன் ஆண்டுகளா இந்த எரிமலையில எந்த ஒரு செயல்பாடும் இல்ல. மில்லியன் கணக்கான ஆண்டுகளா காற்று மற்றும் நீரரிப்பு பாறைகளின் மேல்பட்டு எரிமலையின் அடுக்குகளை அகற்றியது. இதனால அதோட பள்ளம் அல்லது மேக்மா சேம்பர் இப்போ தரையில வெளிப்பட்டுள்ளது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோல பார்த்த இந்த பத்து விசித்திரமான இடங்களை நீங்களும் கூகுள் எர்த்தில் தேடி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் பத்து பேரை பார்ப்போம்.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.